Please subscribe to my YouTube channel.
இன்று நம்ம பார்க்க போகிற பதிவு நியூமராலஜி, எண் கணிதம். எண் கணிதம் நம்ம வாழ்க்கையில் வந்து இப்போ இடையறாத ஒரு விஷயம் ஆகிப்போச்சு. வெற்றியாளர்களுடைய சரித்திரத்தை நம்ம பிரித்து பார்த்தோம்னாக்கா, எண் கணிதத்து பிரகாரம் வந்து பேர் அமைச்சு, இல்லை நிறுவனங்களுக்கு பேர் அமைச்சு அது பிரகாரமாக வந்து வெற்றி அடைஞ்சவங்க வந்து நிறைய பேர் இருக்காங்க. அந்த வகையில் வந்து இப்போ எண் கணிதத்தை பற்றியான ஒரு சிறு விளக்கத்தை இப்போ இந்த பதிவில் பார்ப்போம். எண் கணிதம் பொதுவாக வந்து ஆங்கில முறையில் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. ஆங்கில எழுத்துக்களுக்கான எண்களை வச்சு தான் நம்ம வந்து நியூமராலஜி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இந்த நியூமராலஜி வேறு, நேமாலஜி வேறு. அதுலேயே வந்து உட்பிரிவு நேமாலஜி. எழுத்துக்களுடைய பேருடைய உச்சரிப்பு தன்மை பிரகாரமே வந்து நம்மளுடைய பலன்கள் மாறும். அது நம்ம தனி சாப்டர். நேமாலஜின்றதை நம்ம தனியாக ஒரு நாள் தனியாக பதிவில் பார்ப்போம். இப்போ நியூமராலஜி நியூமராலஜி பற்றி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். தினசரி காலண்டரில் வந்து பின்பக்கத்தில் போட்டிருப்பாங்க. ஆங்கில எழுத்துக்களான ஏ டு இசட், ஏவிலிருந்து இசட் வரைக்கும் உள்ள இருபத்தி ஆறு எழுத்துக்களுக்கு ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு எண் கொடுத்துருப்பாங்க. ஏவுக்கு ஒன்று, பிக்கு ரெண்டு, சிக்கு மூணு, டிக்கு நாலு, இக்கு அஞ்சு, எஃப்க்கு எட்டு. அந்த மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா அது ஃபுல்லாக இருக்கும். நம்ம இருபத்தி ஏழு இருபத்தாறுன்னு சொல்ல தேவையில்லை, அது நீங்கள் அதை பார்த்துங்க. ஸோ நம்மளுடைய இங்கிலீ ஆங்கில பேரை நம்ம எழுதும்போது இனிஷியலோட அப்பா அம்மாவுடைய பேருக்கான இனிஷியலோட சேர்த்து சில பேர் அம்மா பேர் மட்டும் போட்டுப்பாங்க, அப்பா பேர் மட்டும் போட்டுப்பாங்க, இல்லை தாத்தா பேர் அப்பா பேர் போட்டுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து அந்த இனிஷியலோட சேர்ந்த அந்த ஆங்கில எழுத்துக்களுடைய கூட்டு எண்ணை தான் வந்து நமக்கு அதனுடைய ஒற்றைப்படை அப்படின்றது தான் வந்து நமக்கு நியூமராலஜியாக நம்ம வைக்கிறோம். இப்போ நியூமராலஜி அப்படின்றத நம்ம எதை கூட நம்ம மேட்ச் பண்ணுறோம்னா, நம்மளோட பர்த் டேட், பிறந்த தேதி, மொத்தம் வந்து அது வந்து பிறந்த எண்ணாகும். அதனுடைய மொத்தம் மா தேதி, மாதம், வருஷம் எல்லாத்தையும் கூட்டின மொத்த சிங்கிள் லெட்டர் வந்து கூட்டு எண், பிறவி எண், விதி எண் அப்படின்ற மாதிரியும் நம்ம கணக்கு பண்ணுறோம். இது வந்து உதாரணத்துக்கு வந்து இப்போ பதினஞ்சு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுல ஒருத்தர் பிறந்திருந்தாருனாக்கா வந்து அந்த பதினஞ்சாம் எண் வந்து ஆறு, அது வந்து பிறந்த எண். அதனுடைய மாதம் ஒன்பது, பதினஞ்சு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு, மொத்தத்தையும் கூட்டணும்னாக்கா ஒன்றாம் நம்பர் வரும். ஸோ வந்து எல்லாத்தையும் பிறந்த எண்ணோட சேர்ந்து அந்த வருஷம் மாதம் எல்லாத்தையும் கூட்டும் போது வந்து ஒரு சிங்கிள் லெட்டர் வரும். அது வந்து நம்மளுடைய விதி எண், பிறவி எண் சொல்லுவோம். ஒன்று பிறவி எண்ணில் வைப்பாங்க, இல்லைனாக்கா வந்து பிறந்த எண்ணில் வைப்பாங்க. இதுதான் வந்து நியூமராலஜி காலங்காலமாக வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறது. பட் நம்மளுடைய முப்பது ஆண்டு கால அனுபவத்தில் வந்து நம்ம நியூமராலஜியும் அஸ்ட்ராலஜியும் ஒரு மிங்கிள் பண்ணி ஒரு ஃபார்மேட் நம்ம வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். அது நிறைய பேருக்கு சக்ஸஸாகவும் ஆயிருக்கு. பொதுவாக வந்து நம்ம எல்லாருமே வந்து இந்த ஒன்பது கிரகத்தினுடைய ஆளுகை கீழே தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஒவ்வொருடைய ஜாதகத்துலேயுமே வந்து இந்த ஒன்பது கிரகங்களுடைய கோள்களுடைய கோலாட்டம் அதிகமாகவே இருக்கும். இதில் வந்து நமக்கு எந்த கிரகம் வந்து நமக்கு அதிக நன்மை செய்யக்கூடியது அப்படின்றத வந்து நம்ம ஜாதக ரீதியாக பார்க்கணும். உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து ஒருத்தருடைய ஜாதகத்துக்கு வந்து சுக்கிரன் ரொம்ப யோகமாக இருக்கக்கூடாதுன்னு வச்சுக்கோங்க, இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அவர் வந்து கன்னியில கன்னியில போயிட்டு நீசம் அடைஞ்சிட்டார். அந்த கிரகம் வந்து அவருக்கு லக்னாதிபதியாகவும் இருக்கார், இல்லை ராசியாதிபதியாகவும் இருக்கிறார். ஸோ வந்து ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து அந்த சுக்கிரன் வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்கார். சில எல்லாம் முக்கியமான சில கிரகங்கள் வந்து சுக்கிரனுடைய நட்சத்திர சாரம் பெற்றிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான அமைப்புகள் இருக்கும்போது யோகம் கொடுக்கக்கூடிய சுக்கிர பகவான் தன்னுடைய ஜாதகத்தில் நீசம் அடைஞ்சிருக்கும் போது அந்த சுக்கிரனை வந்து நம்ம ஆக்டிவேட் பண்ணணும். ஸோ அந்த ஆக்டிவேட் பண்ணும்போது தான் நம்மளுக்கு அவங்க சுக்கிரனால் கிடைக்கக்கூடிய எல்லா நன்மைகளும் கிடைக்கும். இதுதான் வந்து நம்மளுடைய ஃபார்முலாவை நம்ம கண்டுபிடிச்சது. இது நிறைய பேர் ஃபாலோ பண்ணுவாங்க என்று தான் சொல்ல முடியாது. ஜோதிட விஷயத்துல நான் அறிந்த ஆய்வினுடைய முடிவு இது, சக்ஸஸாகவும் ஆயிருக்கு. இப்போ நம்ம இப்படி பார்க்கும்போது வந்து ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒரு எண் உண்டு. இப்போ எப்படி ஏபிசிடிக்கு வந்து ஒரு எண் கொடுத்துருக்காங்களோ அந்த மாதிரி வந்து நம்மளுடைய தமிழ் கலா ஜோதிட கலாச்சாரத்தில் ஜோதிட வழிமுறைகளில் வந்து ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு எண்ணு கொடுத்துருக்காங்க. அந்த வகையில் வந்து சூரியனுக்கு ஒன்றாம் நம்பர், சந்திரனுக்கு ரெண்டாம் நம்பர், குருவுக்கு மூன்றாம் நம்பர், ராகுக்கு நாலு, புதனுக்கு அஞ்சு, சுக்கிரனுக்கு ஆறு, கேதுவுக்கு ஏழு, சனி பகவானுக்கு எட்டு, செவ்வாய்க்கு ஒன்பது. ஸோ இந்த ஒரு ஒன்பது கிரகங்களுக்கும் வந்து நம்ம ஒவ்வொரு எண் கொடுத்துருக்கோம். இப்போ வந்து நம்மளுக்கு எந்த கிரகம் வந்து நம்மளுக்கு பலவீனமாக இருக்கோ, நன்மை செய்யக்கூடிய ஒரு கிரகம் நமக்கு ஜாதகத்துல பலவீனமா இருந்துச்சுன்னா, இல்லை நன்மை செய்ய முடியாத இடத்துல வந்து அவர் லாக் ஆகி போயிருந்தாருனாக்கா அவரை வந்து ஆக்டிவேட் பண்ணணும். ஸோ அவர் ஆக்டிவேட் பண்ணணும்னா நம்ம என்ன பண்ணணும், நம்மளுடைய பெயர் எழுத்துக்களை வந்து மாற்றி அமைச்சு அந்த எண்ணுக்கான அந்த கிரகத்துக்கான எண்ணில் வந்து நம்ம பேர் முடிகிற மாதிரி நம்ம அமைச்சிட்டோம்னா நமக்கு வெற்றிகள் தடைகள் நீங்கி மிகப்பெரிய வெற்றிகளும் சாதனைகளும் நம்ம வாழ்க்கையில நடக்கும். ரொம்ப ஒரு கஷ்டம் நஷ்டம் அப்படின்ற மாதிரியான ஒரு வாழ்க்கை சூழ்நிலை வந்து நம்ம நம்மளுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துறதுக்கு இந்த எண் கணிதம் மிகப்பெரிய ஒரு பக்க பலமாக இருக்கும். இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் இது மட்டுமே நம்பி இருக்கும்ன்றதை நம்ம சொல்லலை. ஒவ்வொருத்தருடைய ஜாதகம் தான் உண்மை நிலையை அவங்களோட வாழ்க்கை தரத்தை தீர்மானிக்கும். அதில் வந்து இந்த எண் கணிதம்ன்றது வந்து அதில் வந்து கொஞ்சம் நிவர்த்தி பண்ணுறது தான். இது வகையில் வந்து ஒரு வகையில் வந்து ஒரு பரிகாரம் மாதிரி தான் வந்து. ஸோ இப்போ வந்து நம்ம சொன்ன மாதிரி வந்து ஒரு ஜாதகத்தில் எந்த கிரகம் வந்து யோகம் அமைக்கக்கூடிய இடத்தில் இருக்கிறாரோ அவர் அளிக்கக்கூடிய கிரகம் எதுவோ அது அவர் வந்து நன்மை செய்ய முடியாத யோகம் அளிக்க முடியாத இடத்தில் மாட்டிக்கிட்டாரோ அவரை வந்து ஆக்டிவேட் பண்ணுறதுக்காக தான் நம்ம வந்து இந்த நியூமராலஜியை நம்ம வந்து வச்சுக்கணும், அந்த பேரை அமைச்சிக்கணும். அந்த மாதிரி வந்து உங்களுடைய ஆங்கில பேரை நீங்கள் எழுதுங்க. தினசரி கேலண்டரில் வந்து நீங்கள் பின்பக்கத்தில் அந்த ஆங்கில எழுத்துக்கான எண்களை நீங்கள் வரிசைப்படுத்துங்க. அதனுடைய கூட்டு எண் அப்படின்றத வந்து நீங்கள் கூட்டி பாருங்கள். அது வந்து எந்த எண்ணாக முடியுது. உதாரணத்துக்கு ஒரு எட்டாம் நம்பர் முடியுதுன்னா அந்த எட்டாம் நம்பருக்குரிய கிரகம் வந்து சனி. ஸோ அந்த மாதிரி வந்து சனியை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணணும்னாக்கா வந்து நீங்கள் எட்டாம் நம்பரில் பேர் முடிகிற மாதிரி வைக்கணும். ஒரு உதாரணத்துக்கு சூரியனை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணணும்னா ஒன்றாம் நம்பரில் மொத்த எழுத்துக்களும் கூட்டி எண்ணிக்கை ஒன்றாம் நம்பரில் முடிகிற மாதிரி வச்சுக்கணும். சந்திரன் நீங்கள் ஆக்டிவேட் பண்ணணும்னா ரெண்டாம் நம்பரில் வைக்கணும்.
குருவை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணணும்னா மூணாம் நம்பரில் முடிகிற மாதிரி வச்சுக்கணும். ராகுவை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணணும்னா நாலாம் நம்பரில் முடிகிற மாதிரி வச்சுக்கணும். புதன் பகவானை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணணும்னா அஞ்சாம் நம்பரில் முடிகிற மாதிரி வச்சுக்கணும். சுக்கிரன் நீங்கள் ஆக்டிவேட் பண்ணணும்னா ஆறாம் நம்பரில் முடிகிற மாதிரி வச்சுக்கணும். கேதுவை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணணும்னா ஏழாம் நம்பரில் முடிகிற மாதிரி வச்சுக்கணும். சனி பகவான் ஆக்டிவேட் பண்ணணும்னா நீங்கள் எட்டாம் நம்பர்லையும், செவ்வாய் பகவான் ஆக்டிவேட் பண்ணணும்னா ஒன்பதாம் நம்பர்லையும் முடிகிற மாதிரி உங்களுடைய பேரை நீங்கள் அமைச்சிக்கணும். அப்படி அமையும் போது வந்து உங்களுக்கு அந்த கிரகத்தால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் முழுசாக கிடைச்சி உங்களுக்கு வாழ்க்கையில் ஜோதிட ரீதியான குறைகளையும் அந்த நிவர்த்தியாகி உங்களுக்கு யோகங்கள் தேடி வரும், நன்மை பல பயக்கும். இதுதான் வந்து இந்த எண்கணிதத்துடைய பாரம்பரியம். பொதுவாக வந்து பிறந்த எண்ணுக்கு கூட்டு எண்ணுக்கு வச்சு நம்ம அதுக்கேற்ற மாதிரி பேர் அமைச்சு அதில் வந்து சக்ஸஸ் ஆகுமானா நம்ம அதில் குறை சொல்ல முடியாது. அந்த ஃபார்மட்டும் காலங்காலமாக இருக்குது. ஸோ அதுலேயும் வெற்றி இருக்குது. அதை விட கூடுதல் சிறப்பும் வெற்றியும் இந்த மாதிரி நம்ம அமைச்சிக்கும் போது வந்து ஒரு துல்லியமான வெற்றியை நம்ம வந்து உறுதிப்படுத்த முடியும். இதில் எண் கணிதத்தில் வந்து இன்னொரு சூட்சமும் இன்னொரு பிரிவும் இருக்குது. அது வந்து பிரமிடு முறைன்னு சொல்லி, அது வந்து நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல முடியாது. அது நேரில் வரவங்களுக்கு வந்து பிரமிட் பிரகாரம் வந்து பிரமிட் போட்டு ஒவ்வொரு எழுத்தாக நம்ம கூட்டி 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 கடைசியில் வந்து ஒரு சிங்கிள் லெட்டர் வரும். ஸோ இந்த எழுத்தும் அந்த எழுத்தும் நட்பு கிரகமாக இருந்துச்சுனாக்கா அந்த அந்த எண்ணுக்கான அதிபதி கிரகங்கள் வந்து நட்பு கிரகமாக இருந்துச்சுன்னா இன்னும் யோகமாக இருக்குன்றது இந்த எண் கணிதத்தில் இன்னொரு சூட்சுமம் மாதிரி இருக்குது. அது வந்து நம்ம வந்து இந்த பதிவில் வந்து வீடியோவில் வந்து நம்ம அதை தெளிவாக சொல்ல முடியாது. அது அது பற்றிய விளக்கம் தேவைப்படுவோம். என்னை நீங்கள் நேரில் அணுகுங்க, நான் உங்களுக்கு அதுக்கான சூட்சுமங்களை தாராளமாக இலவசமாக சொல்லித்தரேன். இதுதான் வந்து எண் கணிதத்துடைய சூட்சுமம். ஒரு உதாரண ஜாதகம் பார்ப்போம். இப்போ வந்து ஒருத்தருக்கு சனி ராகு பகவான் நல்ல யோகம் கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்கார், லாபஸ்தானத்தில் இருக்கிறார். பட் அவர் வந்து சூரியனோட சந்திரனோட சேர்ந்து வலுவிழந்து இருக்கிறார் அப்படின்னு அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பு இருந்துச்சுன்னா உங்களுக்கு ராகு நல்ல செய்யக்கூடிய லக்னாதிபதியே வந்து ராகுடைய சாரத்துல இருக்கார். இல்லை இப்போ லக்னாதிபதியுடைய தசை நடக்குது, அவருக்கு ராகு சாரத்துல இருக்கார். ஸோ அந்த ராகு உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துல தான் இருக்கிறார், உங்களுக்கு லாபம் கொடுக்க வேண்டிய இடத்துல தான் இருக்கிறார். ஆனால் அந்த ராகு கொடுக்க முடியாத நிலையில இருக்கார். ஸோ அந்த ராகு பகவானை நம்ம ஆக்டிவேட் பண்ணும்போது உங்களுடைய பெயர் எழுத்துக்களை நான்குல முடியிற மாதிரி நீங்கள் வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு வெற்றி மேல வெற்றி வந்து சேரும். இதுதான் வந்து இந்த உதாரணம் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். மேலும் விவரம் வேணும்னு என்னுடைய இந்த டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. இதுலேயே வந்து எனக்கு கேள்விகள் கேட்குறீங்க. என்னுடைய கான்டாக்ட் நம்பரில் இருக்கிற ரெண்டு நம்பருமே வந்து வாட்ஸ்அப் நம்பர் தான். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய ஜாதகமோ உங்களுடைய குறிப்போ உங்களுடைய பெயர் நியூமராலஜிக்கான பேரோ நீங்கள் அனுப்பிச்சிங்கன்னா அதுக்கு வேண்டியது நான் உங்களுக்கு பதில் வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப் வகையில் நான் அனுப்பி வைக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.